எல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகே.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகார காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவதஞ்சு சொரு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போலத்தான் நினப்பான்.
சிங்கராச கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயணங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்பொடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
மைசன்
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் திருகொடுக்கு அண்ணன் தம்பி.
மகனே டடடாடாடாடா.
ஆடாட எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
காடுக்கர கவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடு.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பான்.
எல்லாம் கவ கத்து உசுர போலத்தான் நினப்பான்.
சிங்கராச கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
எர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
கீ மைசன் மகனே
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கு அண்ணன் தம்பி. அட நாடக நாடகம் ஒன்னும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே.
டடடடடடா
கனவே கனவே என்ன வீட்டில அந்த மகன் நோகுறானே.
தரரரரரா
நாடக நாடகம் ஒன்னும் வருஷம் பூரா இந்த மகன் ஓடுறானே.
டுடுடுடுடுடு.
கனவே கனவே என்ன வீட்டில அந்த மகன் நோகுறானே. ஏதந்தானா தானானா ஜனதானே நானா.
மைசன்
ஏதந்தானா தானானா தரதானே நானே.
மகனே மகனே வீரத்தேவா.
நான் கட்டி காத்த என் மதுரை புது மண்டபம் இடிஞ்சு போய் கிடக்கடா. எங்கடா கூட்டம், எங்கடா தாயா, எங்கடா ஒரு ரெண்டு, எங்கடா பன்னெண்டு?
சில்லற சில்லற
கடைசி வரைக்கும் விருத்தமே விழுகலையாடா. இவன் ஏன்டா ஏறி வர, இங்கே வாங்கடா. இங்கே வந்து படுக்கிறீங்களா? கொசு ஊற்றி பொருத்தி விடுறேன்.
அண்ணே ஒரு தேவர் பாட்டு ஒன்று பாட சொல்றாங்க அண்ணே.
படு ஐயா சொல்லுங்கய்யா.
நிர்வாகம் சொல்றாங்களா? நிர்வாகம் சொல்லல, அப்பனா விட்டுருங்க விட்டுருங்க.
அமைதியா இருங்க. என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நாங்கள் பேமெண்ட்டை வாங்காமல் போக முடியாதுங்கய்யா. காரணம் வறுமை நிறம் சிகப்பு. என்னை பார்த்தவனே பொம்பளையாளுக்கு பூரா தெரியுமே, இதை பாண்டி கோயிலில் ஆட்டு மண்டை வாட்டுறேன் கிடையாது. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்கள் அப்பா.
தலைவர் மயன்னா என்ன மஸ்துக்கு நாடத்துக்கு வர?
நான் இங்கே நாடகத்துக்கு வரலைன்னா காலையில் நீ உளுந்தவோட உணர்ச்சியை திம்ப மயிர் மயனே.
எங்க அம்மா பேரு ஸ்டவ் ரிப்பேர் நங்கி மோகினி. ஏழு பிள்ளைய பத்துச்சு எங்க ஆத்தா.
ஆஹா, என்ன இதே வேலையாவே இருந்திருக்காங்க உங்க அப்பாவும் அம்மாவும்.
அதை போய் எங்க அப்பாட்ட போய் கேளு. விளக்கண மண்டை தம்பி மரப்பீரல்
அண்ணே
இங்க வாப்பா. தம்பி எனக்கு ஒரு உதவி செய்யணும் ஐயா. என்னடா கரும்பு சோளத்துல ஆணை நடந்தது மாதிரி உலட்டிட்டு வரேன், வாடா வாடா வாடா. தம்பி கனத்த மடுவு.
அண்ணே அண்ணே
தம்பி எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா?
செய்கிறண்ணே.
எனக்கு எங்கெங்கேயோ பொண்ணு வார்த்து எத்தனை பேர்த்தையே அனுப்பி விட்டேன், ஒரு இடத்துலையும் சாதகம் பொண்ணு நல்லா இருந்தா சாதகம் பொறுத்த இருக்க மாட்டேங்குது, பொறுத்த இருந்தா பொண்ணு நல்லா இருக்க மாட்டேங்குது. ஐயா
ஐயா
எனக்கு கரடி தாய்த்து மண்டை
சொல்லுடா.
எனக்கு உங்க ஊர்ல ஏதாவது பழசு வட்ட பொம்பளை இருந்தா
பழசு பட்டனா கிளவி போதுமா?
செகனட்ல ரெண்டு உள்ள மூணு உள்ள தாயி இன்ஜின் புகஞ்சது, புருஷனை நெஞ்சில் தூக்கி போட்டு கொண்டது,
செகனட்ல அந்த அளவுக்கு போயிட்டியா அண்ணே?
இதோட கேவலமா ஊழமுக்கு உடஞ்சது கூட ரைடி பண்ணிக்குவேன்.
கவலைப்படாதண்ணே.
ஆ
இருந்தாலும் நம்ம அண்ணன் தம்பியா பழகிட்டான். எப்படி என் குடும்பத்துல
முறையை மாத்துறதுக்கு தொப்புள்ள எச்சியை தொட்டு வச்சா சரியா போயிடும்.
மச்சான் எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு மச்சான், என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
ஆ ஏலே ஏலே நீலே என்னடா மாட்டுத்தாவணி உருளைக்கிழங்கு மூட மாதிரியே இருக்கியாடா. உன் தங்கச்சி என்ன லட்சண மாசத்துல இருப்பாளோ?
அகிலாண்டேஸ்வரி. அகிலாண்டம்.
உன் தங்கச்சி பேரு
அகிலாண்டம்.
என்னத்தை கண்டோம், கீரை முண்டம் அகிலாண்டமா
அகிலாண்டம். ம்
நீல கண்டேன். அவன் வாழை மரத்தையே முறிச்சிருவேன். மச்சான் உங்க தங்கச்சியை கூட்டிட்டு வாங்க.
மச்சான்
நல்லா இருந்தா காலையில கல்லான ஐயனார் கோயிலில் திருப்பூட்டி பாண்டி கோயிலில் எச்சியலை எடுக்கிறேன்.
அந்த நாள் வந்துடும் மச்சான்.
எதுவும் வந்துடும் மச்சான், போங்க மச்சான்.
இந்த டூ வீலர் சாவி யார்கிட்ட தெரியல, யாராக இருந்தாலும் வந்து நாடக மேடையில் வந்து வாங்கிக்கங்கண்ணே சொல்லியிருக்கண்ணே இதை.
இந்த டிவிஎஸ் சாவி யாருதா கடைசியாக எந்த பொம்பளை ஏற்றிட்டு போனே அதை சொல்லிட்டு வாங்கிட்டு போ. என் தேவதை வரப்போறா, என் வருங்கால என் மனைவி. இந்த ஊர் பொம்பளையாள் ஊரா காலையில் நீங்கள் காட்டில் உட்காந்து அழுகணும், நம்ம இப்படி அழகா இல்லைன்னு. வாண்டி முனி மொட்டைக்கோர முனியாண்டி கருப்பா அரும்பு குறையக்கூடாதுடா, அரும்பு குறையக்கூடாது, அசக்காத்து வீசக்கூடாது.
மச்சான் மச்சான் சாமி ஆடுனது போதுங்க, என் தங்கச்சி அகிலாண்டம் வந்திருக்குங்க.
என்னங்கண்ணா வந்த கழுத்திருப்பேன் சேவலக்காரா? ஏய் உன் தங்கச்சி எங்கடா?
ஐயோ சாமி ஆடாதீங்க மச்சான், பொண்ணு உங்களுக்கு தான், வாங்க. ஐயோ பொறுமை சாமி, பொறுமை சாமி.
ஏப்பா பொண்ணை கூட்டு வர்ற என் ஜாமி எல்லையில மறைக்கிறதாடா.
அப்பா ஐயோ நான் தாப்பா மறைச்சு இருமா மூடு
என இல்லை என் ஜாமி ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி இருக்கப்பா. எப்பா
இல்லப்பா இருமா.
என்ன அவங்களே புழைக்கிறாங்க, புழக்கங்கட்ட வய குடும்பமா இருக்குமோ?
இல்ல மச்சான், நீங்க நினைச்சு ஏன் படுவுல கட்டி வைக்குது
ஏய் நீ எனக்கு திருப்பூட்ட நினைக்கிற, ஆனா சாமி என் வண்டியை பூட்ட விட மாட்டேதாடா.
தங்கச்சி சும்மா இருப்பா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஆனா நீங்க போய் கேட்டவனே அவங்க சரின்னு சொல்லிட்டாங்களா
காலில் விழுந்து மண்டி போட்டு அழுதேங்க.
என்னை கட்டி வைக்க?
ஆமா
ஆனா ஒரு ஆம்பளை முன்ன பின்ன பார்க்காம உடனே கழுத்து நீட்டுன்னு சொன்னாலே அந்த பத்தினி
அகிலாண்டம்.
அவ காலில் என்னைய மாதிரி உதுத்த வயலுக்கு காலில் விழுந்து கும்பிட்டா தாயா புத்தி வரும். தள்ளுங்கய்யா. இந்த காலை எங்கனையே பார்த்துருக்கேனாடா.
என்ன மச்சான்
கொஞ்சம் இருடா, எனக்கு படபடன்னு வருதாடா. அதே கட்டை வர வலசை, அதே மூணு விரல்ல பித்த வரு, ஒரு விறகு நிற. ஐயோம்மா என்னை கொல்ல பார்க்குறேன் அந்த அண்டா தோறு முண்டை.
தூக்கத்துல கனவு கண்டிருப்பியங்க
இல்லைடா அந்த காலு என்கிட்ட புலங்கின காலு மாதிரியே தெரியுதாடா. அதே தீப்டாஸ் கம்பெனி காலு, அதே கழுத்தரிப்ப மாதிரியே இருக்கு.
மச்சான். என் தங்கச்சி
உங்க தங்கச்சியை ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க மச்சான், அப்பத்தே ரெண்டு பேரும் மனசும் ஒன்று போய் தீ பிடிக்கும்.
அகிலாண்டம் தங்கம் மச்சான் நான் கூப்பிடுறான்.
அண்ணே
என்னடா என்னைய கூப்பிட சொல்லல மச்சான்.
ஏன் உன் தங்கச்சி தொண்டை ஒரு மாதிரியா இருக்கு, ஊத்து தண்ணியை குடிச்சு பிடிச்சா?
மச்சான் அங்கிட்டு திரும்பிக்கிட்டாரு. அமுக்குறார்.
அமுக்குறாரா? ஆத்துக்காரா? ஆத்துக்காரன் சொல்றா
அத்துக்கார்
அமுக்குறார்.
அத்தானு நீ தானே, என் சுத்தானு நீ தானே.
என்னடா கல்லு டயரு உரசன மாதிரி சத்தம் வருது. டேய் பொம்பளையா
டல் டல்.
மச்சான் என் தங்கச்சி அகிலாண்டம் இதாங்க. என் தங்கச்சியை உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க.
கொஞ்சம் இருங்க, நூத்தி எட்டுக்கு போன் அடிக்க முடியுமா?
ஏன் மச்சான்?
என்னை கொண்டு போய் அப்போலோல சேர்த்துருக்கடா. அடே தங்கச்சின்னு சொல்ற என்னடா முங்கு கோந்த மாதிரி இருக்காது, என்னடா அது? டேய் அந்த சத்துருன்ற முண்டையை மூடுறான். ஏலே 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 எனக்கு பொம்பளாசி என்ன ரெண்டு வருஷத்துக்கு வராதாடா. ஐயா பெரிய ஆள் ஊரை வெக்கம் இல்லாமல் உட்காந்துருக்கே இல்லையா? உங்களுக்கு எதுவும் படபடன்னு வருதாயா?
தண்ணியை குடிச்சுக்கோங்கய்யா.
ஏன் என் தங்கச்சி அழகு மயிலை பார்த்து.
ஏழை அது தங்கச்சி அழகு மயில அது சரி. ஏழை உள்பாவடை எவடா துண்டை கட்டிட்டு வந்திருக்காளடா? அதுவும் காய்கறி மூடை தூக்குற துண்டு. சரி அது கூட நான் ஏத்துக்கிருவேன். இசு கலருக்கு தங்க கலர் ஜாக்கெட்டு. ஓ பரதநாட்டியம் வேற. எங்க கிட்ட வாங்க. தாம் தோம் தோம்
தாம் தூம் தா தா.
நாதீன் தின்னா நாதீன் தின்னா திக்கு திக்கு சலங்கையிட்டால் ஒரு மாது. ஏன் முண்டை பரதநாட்டியம் யாரையா ஒட்டலை அடிக்கிறியா?
இது பதற நாட்டியம்.
ஏத்தா அந்த மொங்கு கோந்தைய மூடுத்தா.
தொடாதீங்க
அம்மா
அண்ணே.
தங்கச்சி அகிலாண்டா,
ஏழை சொரு புஞ்சு போக. அகிலாண்ட அகிலாண்ட என்னை கொல்ல பாக்குறிய?
அண்ணே
தங்கச்சி
என்னை பிடிச்சிருக்கா அகிலாண்டம்?
ஐயோ எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல
உனக்கு என்னைய பிடிக்கலையா?
அண்ணே.
என்னடா தங்கம்,
ஏன்டா நான் எதுவும் குறை செய்து விட்டேனா?
எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கல.
இந்த மாப்பிள்ளைக்கு என்னடா குறைச்ச?
உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அண்ணே?
மனசாட்சி இருந்தா நாடகத்துக்கு எதுக்கு வர்றியே?
இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பயிட்ட போய் கொடுக்க பாக்குறியா?
விதி.
என் தலையெழுத்து
இடியாப்போ அவன் வியாபாரத்தில் அவன் சரியா இருக்கியா? எனக்கு இன்னும் வியாபாரம் வைக்கலையாடா.
தங்கச்சி அண்ணனுக்காக
அண்ணே. எனக்கு கல்யாணமே வேணாம் அண்ணே, வேணாம்.
ஏ கொஞ்ச நேரம் நீங்க ரெண்டு இப்படி வாங்களேன்.
மச்சான், ஐயோ மச்சான்,
காலில் கும்பிட்டு விழுந்தாலும் நான் வாக்கப்படலை. காலில் கும்பிட்டு விழுந்தாலும் நான்
என்னை கட்ட வேணாம்னு சொல்லி தாண்டா காலில் விழுந்தேன். நீங்க என்னடா முந்திக்கிட்டே டைலாக் பேசுறீங்க? இங்க வாங்கடா.
ஐயோ
வாத்தா அகிலாண்டா
நீ செல்லம்மா வாடா போடான்னு கூப்பிட்டாலும் எனக்கு வேணாம் மச்சாங்க. ஐயோ தொடாதீங்களே.
ரொம்ப நடிக்காத, பாண்டி கோயிலில் பிரைத்து இங்கே விட்டு போயிடுவேன். நூறுரூவாய்க்கு நடிக்க சொன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நடிச்சுக்கிட்டு இருக்கியா? என்னடா?
ஐயோ
ஏய் அகிலாண்டா என்னைய பிடிக்கலையாடா?
பிடிக்கல பிடிக்கல, தயவு செய்து.
ஆனால் உன் அழகுக்கு உன் செருப்புக்கு சமம்டா. நான் என்னத்த அழகா இருந்தேன்.
ஐயோ அப்படியெல்லாம் பேசாதீங்க
ஏழை மைக் எடுத்து புடதில் அடிச்சு கொட்டு விடுவேன். அயலாண்டா பிடிக்கிறது. ஏய் கழுத்திருப்பேன் சேவலை திரும்ப மாதிரி சொட்டையை ஓடிச்சு போடுவேன்.
அண்ணே.
தங்கச்சி அகிலாண்டா.
ஏழை இந்த பாவாடையை பார்த்தா தாடா எனக்கு சிரிப்பு வருது. அது பாவாடையை கட்டணும்னா ரேஷன் கடை துணியை கட்டிட்டு வந்திருக்காங்க. டேய் கட் தொடாம பேசுகிறேன்.
தொடாம.
கட்டுங்க கட்டாம போங்க, என்னை மண்ணவாரி கூட தூத்துங்க, காசு வெட்டி போடுங்க, அது வேற விஷயம். கிளியை வளர்த்து குரங்கு.